ஒரு யாத்ரிகர் பகவானிடம் வினயத்துடன், சுவாமி, இங்கிருப்பவர்கள் உங்களை ஏதோ கேள்வி கேட்கிறார்கள், நீங்களும் பதில் கூறுகிறீர்கள். இதைக் கண்டு நானும் ஏதோ கேட்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் எதையும் கேட்பதற்கு எனக்கு தெரியாது. இப்படி இருக்க முக்தி எனக்கு எப்படி கிடைக்கும் என்று கேட்டார். அவரை அன்புடன் புன்னகைத்து கொண்டே பார்த்த பகவான், உனக்கு எதுவும் தெரியாது என்று எப்படி தெரியும் என்று கேட்டார். நான் இங்கு வந்த பிறகு இங்கிருப்பவர்களெல்லாம் கேள்வி கேட்டார்கள். அதற்கு பகவானும் அன்பு கூர்ந்து பதிலளித்தீர்கள். எனவே எனக்கு எதுவும் தெரியாது என்ற உணர்வு வந்துவிட்டது என்றார். வெற்றுக் காகிதத்தில் எழுதுவது எளிது. ஏற்கனவே எழுதியிருக்கும் காகிதத்தில் அதை அழித்து எழுதுவது சிரமம். இங்கு வரும் கிராமவாசிகள் ஆத்ம விசாரத்தை போதித்தவுடன் அதை கேட்டு பின்பற்றி ஆன்மீக சாதனையில் முன்னேறி வருகிறார்கள். ஆனால் படித்தவர்களோ அது சரியா, இது சரியா, அது எளிதா, இது எளிதா என்ற ஆராய்ச்சியிலேயே காலத்தை கடத்துகிறார்கள். சாஸ்திரம் தெரிந்த பண்டிதர்களோ அங்கிருந்து வரும்போதே தயார் பதிலுடன் வருகிறார்கள். ஆத்ம விசாரத்தை ஏற்கும் மனநிலையில் அவர்கள் இல்லை. அவர்கள் பார்த்தது, படித்தது, கேட்டது, கேள்விப்பட்டது என்று ஏற்கனவே நிரம்பியிருப்பதால் அதை அழித்து எழுதுவது சிரமமாக உள்ளது. ஆனால் எதுவும் தெரியாமல் உன்னைப் போல் வருபவர்கள் வெற்றுக் காகிதத்தில் எழுதுவது போல் சுலபமாக கற்றுக்கொள்கிறார்கள். குவளை காலியாக இருந்தால் சுலபமாக நீரை நிரப்பிவிடலாம். குவளை ஏற்கனவே நிரம்பி இருந்தால் மேலும் நீரை நிரப்புவது சாத்தியமில்லை. ஒரு குழந்தை தாய்மொழியை மிக எளிதாக கற்றுக்கொள்வதற்கு காரணம் அதற்கு எந்த பதிவும் மனதில் இல்லை. ஆனால் அதே குழந்தை வயது வந்த பிறகு ஒரு மொழியை கற்க வேண்டுமானால் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகிறது. ஏனெனில் தான் படித்த, பார்த்த, கேட்ட, கேள்விப்பட்ட அபிப்பிராயங்களால் எண்ணத்தை வளர்த்து புது மொழியை கற்பது கடினம் என்ற நினைப்பு வந்துவிடுகிறது.
புதிதாக ஒன்றைக் கற்றுக்கொள்ள அதைப் பற்றிய எண்ணங்கள், அபிப்பிராயங்கள் இல்லாமல் இருப்பதுதான் மிகச்சிறந்த தகுதி. உனக்கு ஒன்றுமே தெரியாது என்பதை தெரிந்து கொண்டு விட்டாய். அதுவே போதும். வேறு என்ன தேவை? பக்தர்: இதை வைத்துக் கொண்டு எப்படி முக்தி அடைவது? ஏன் முடியாது? தனக்கு ஒன்றுமே தெரியாது என்று அறிவதற்கு ஒருவன் இருக்கிறான். அந்த ஒருவன் யாரென்று நீ விசாரித்து அறிந்து கொண்டாலே போதும். தனக்கு எல்லாம் தெரியும் என்று ஒருவன் நினைத்தால்தான் அகங்காரம் வளரும். அதற்கு பதிலாக, உனக்கு ஒன்றுமே தெரியாது என்று உண்மையை ஒப்புக் கொண்டு மோட்சம் எப்படி அடைவது என்று கேட்கிறாயே, அதுவே மிகவும் மேலானதல்லவா? இதைக் கேட்டு மகிழ்ச்சியடைந்து யாத்ரீகர் தன் வழியே சென்றார். கேள்வி கேட்டவருக்கு பகவான் கூறியது புரிந்தோ புரியாமலோ இருக்கலாம். ஆனால் அங்கிருந்த மற்றவர்கள் இதயத்தில் பகவானது இந்த வார்த்தைகள் மந்திரம் போல் ஒலித்தன.